அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 24-7-2025 அருமையான ஆடி அமாவாசை தினம். உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். உங்கள் வாழ்க்கை வளமாக மாற, உங்கள் வாழ்க்கை நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் அத்தனை பீடைகளும் அத்தனை தரித்திரங்களும் ஒளித்தெறிவதற்கு ஒரு நல்ல நாள். உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிக்க உணவளிக்க நீங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைவீர்கள். நீங்கள் நம்ப முடியாத ஒரு பெரிய மாற்றத்துக்கு இது வந்து உங்களை கொண்டு வந்துடும். அதனால் உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கு பாருங்கள். உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கு பரசுராமர் ஆலயம் சிறந்த இடம். அங்கே பரசுராமர் ஆலயத்துக்கு போக முடியலன்னா உங்கள் வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்டு ஒரு 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள். தண்ணி பாட்டிலோட ஒரு வேட்டி ஒரு துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. ஒரு சேலை எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. அதை யாரேனும் இல்லாதவர்களுக்கு தானமாக கொடுங்கள். வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவனந்தபுரம் வரக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் திருவனந்தபுரத்தில் சந்திக்க இருக்கிறேன். கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான விசு வாவசு வருடம் ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை குருநாள். இந்த குருநாளில் எல்லா வளமும் பெற்று நீங்கள் அனைவரும் இந்த அமாவாசையில் குருநாள் வந்திருக்கிறது. ஸோ இந்த குருநாள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கட்டும். இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். அதிகாலை 3:05 வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. மாலை 6:11 வரைக்கும் புனர்பூசம், அதன் பின்பு பூசம். காலை 11:12 வரைக்கும் அரசனம் naamayogam இருக்கிறது. அரசனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு வஜ்ரம் naamayogam இருக்கிறது. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதிகாலை 3:05 வரைக்கும் சகுனிகரணம் சனி பகவான். அதன் பின்பு பிற்பகல் 2:27 வரைக்கும் சதுஸ்பாதம் கரணம் இருக்கிறது. ஸோ சதுஸ்பாதத்துக்கு குரு, அதன் பின்பு நாகவம் கரணம். அசுப கரணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாள் அமாவாசைனாலே அசுப கரணங்கள் தான். அதனால் நல்ல காரியங்கள் எதுவும் துவங்க வேண்டாம். நீங்கள் அவங்க முன்னோர்களுக்கு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு மட்டுமே சிறப்பு. வாங்க, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், புதன், குரு 2 பேரும் மிதுனத்தில் இருக்காங்க. சூரியன் சந்திரன் 2 பேரும் ஒன்றாக கடகத்தில், கடகராசியில் புனர்பூசத்தில் நிகழ்ந்திருக்கிறது இந்த அமாவாசை அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரியனும் சந்திரனும் கடகராசி மண்டலத்தில் இருப்பது, கடகராசி மண்டலத்தில் சந்திரன் ஆட்சி பெறும்போது வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை. அரசியலை துவங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம். அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.